அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நாம் எவ்வளவு சிரமத்தில் இருந்தாலும், எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும், நாம் கேட்கக்கூடிய தூஆக்கள் மிக விரைவில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு ஆதாரபூர்வமான திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த ஒரு திக்ரின் சிறப்பே, இந்த ஒரு திக்ரின் மகிமையே, நாம் எந்த ஒன்று நடக்காது, எதை இதெல்லாம் சாத்தியமே அல்ல என்று நாம் நினைக்கக்கூடிய விஷயத்தை எல்லாம் சாத்தியமாக்கக்கூடிய, நிஜமாக்கக்கூடிய, நடத்தி வைக்கக்கூடிய ஒரு திக்ர் என்று கூட சொல்லலாம். உதாரணத்திற்கு ஒரு மருத்துவர் இந்த ஒரு நோயாளியை பார்த்து இந்த நோயாளிக்கு இந்த நோய் குணமாகாது என்று எவ்வளவு ஸ்ட்ராங்கா அந்த நோயாளியை பார்த்து சொன்னாலும் அந்த நோயாளி நாளை வரைதான் உயிரோடு இருப்பார், நாளைக்கு மறுநாள் வஃபாத்தாகி விடுவார் என்று அந்த மருத்துவர் எந்த ஒரு நோய் குணமாகாது என்று சொன்னாலோ அப்படிப்பட்ட நோயையே குணப்படுத்தக்கூடிய, நடக்காது என்ற ஒரு காரியத்தை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர் என்று கூட சொல்லலாம். ஆக கண்ணியமானவர்களே, இது ஒரு மனிதனுடைய வாழ்வில் நடந்த ஒரு திக்ர், ஒரு மாற்றிய ஒரு திக்ர். எப்படி என்றால், ஒரு அரசன் ஒரு அடிமையை, அடிமைனா ஒரு முசாஃபிர், அவருக்கு கீழ் இருக்கக்கூடிய, அவர்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அடிமை மனிதரை, ஒரு முசாஃபிரை சிறைக்குள் வைத்து கொடுமை செய்கிறார், சித்திரவதை செய்கிறார். 3 நாட்கள் உணவுகள் கொடுக்காதீர்கள், தண்ணீர் கொடுக்காதீர்கள், அவருக்கு உடை, உடலை மறைக்க உடை கொடுக்காதீர்கள் என்று தன்னுடைய காவலர்களிடம் கூறி அந்த மனிதனை ஒரு சிறைக்குள் அடைத்து வைத்திருக்கிறார். அடைத்து வைத்து 4வது நாளாக அந்த அரண்மனையில் அந்த ஒரு கைதி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார் சந்தோஷமாக. அப்பொழுது அந்த முசாஃபிரை, அந்த கைதியை பார்த்த ஒரு காவலர் தன்னுடைய எஜமானிடம், தன்னுடைய அரசனிடம் போய் சொல்கிறார், அரசே, நீங்கள் நேற்று 3 நாட்களுக்கு முன் ஒரு கைதியை நீங்கள் சிறைக்குள் வைத்தீர்கள், ஆனால் அந்த கைதி இப்பொழுது நம்முடைய அரண்மனையில் திரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்ன உடனே அந்த அரசர் அந்த கைதியை வரச் சொல்லுங்கள் என்று ஆச்சரியத்தோடு வியப்போடு கேட்கிறார். அப்பொழுது அந்த கைதியை, அந்த முசாஃபிரை அரசனிடம் கூட்டிக் கொண்டு வந்து விட்டார்கள். வந்துவிட்டு அந்த அரசன் அந்த அடிமையிடம் கேட்கிறார், அவ்வளவு பலத்த பாதுகாப்புடன் உன்னுடைய சிறைக்கு முன் காவலர்களை நிறுத்தி வைத்தேன். நீ அதிலிருந்து எப்படி வெளியே வந்தாய்? என்ன ஒரு ஆயுதம் இருக்கு? நீ எந்த கேட்டையும் உடைச்ச மாதிரியும் தெரியலை, சுவற்றையும் உடைத்த மாதிரி தெரியலை, எப்படி வெளில வந்தீங்க அப்படின்னு அந்த அடிமையிடம் கேட்கும் பொழுது அந்த அடிமை சொல்கிறார், என்னுடைய ரப்பு தான் என்னை வெளியில் கொண்டு வந்தான். அல்லாஹ்விடம் பேசுவதற்கு நான் ஒரு அருமையான ஒரு திக்ரு வச்சிருக்கேன். அந்த திக்ரு எப்படிப்பட்டதுன்னா, நாம் நடக்காது, இது நிஜமாகாது, இது சாத்தியமே இல்லை என்று சொல்லக்கூடிய காரியங்களை எல்லாம் சாத்தியமாக்கக்கூடிய, நிஜமாக்கக்கூடிய, நடத்தி வைக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு திக்ரு என்கிட்ட இருக்கு. அந்த திக்ரை வச்சு தான் நான் வெளில வந்தேன்ப்பா அப்படின்னு யார்கிட்ட? அரசர்கிட்ட அந்த கைதி சொல்றார். அந்த திக்ரை எனக்கும் கற்றுத்தாருங்கள் என்று அந்த அரசன் அந்த கைதியிடம் கேட்கும் பொழுது அந்த அரசன் கூறுகிறார், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக யா லத்தீஃபு யா லத்தீஃபு யா லத்தீஃபு யா மன் வசி அல்லுத்துஃபுஹு அஹ்ல ஸமாவாதி வல் அர்லீன அஸ்அலுக அல்லாஹும்ம அன் தல்துஃப பி மின் ஹஃபியி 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 லுதுஃபிக்கல் ஹஃபியி ஹஃபியில் ஹஃபி இல்லதி இதா லதஃப்த பிஹில் லி அஹதி மின் இபாதிக கஃபா ஃபஇன்னக குல்த வ கௌலிகல் ஹக்குல் முபீனு அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி யர்சுகு மையஷாஉ வஹுவல் கவியுல் கரீம் என்ற இந்த ஒரு திக்ர். இதனுடைய தமிழாக்கம், அல்லாஹ்வே, நிச்சயமாக நான் உன்னிடமே கேட்கிறேன், நுட்பமாக அறியக்கூடியவனே, நுட்பமாக அறியக்கூடியவனே, நுட்பமாக அறியக்கூடியவனே, வானத்திலும் பூமியிலும் வசிப்பவர்களை யாருடைய இரக்கம் சூழ்ந்து இருக்கிறதோ அவனிடமே கேட்கிறேன். மறைவானவனே, உன்னுடைய மறைவான புறத்திலிருந்து நீ மறைத்து வைத்ததிலிருந்து எனக்கு கருணை காட்டுவாயாக. நீ தெளிவான உண்மையானவனாக இருக்கிறாய். அல்லாஹ்வே, நீயே நுட்பமாக அறியக்கூடியவனாக இருக்கின்றாய். நீயே நாடியவர்களுக்கு வழங்குகின்றாய். நீயே அனைத்திலும் சக்தி பெற்றவனாக மிகைத்தவனாக இருக்கின்றாய் என்ற இந்த ஒரு திக்ர் நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும், நம்முடைய நாட்டங்கள் எதுவாக இருந்தாலும், நமக்கு உலகத்தில் உதவி செய்ய யாரும் இல்லாவிட்டாலும் அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் தருவான், அல்லாஹ் நடத்தி வைப்பான், அல்லாஹ் இதை நிஜமாக்குவான் என்ற ஒரு நம்பிக்கையோடு, ஒரு யக்கீனோடு அல்லாஹ்விடம் இந்த ஒரு திக்கரை ஓதி உங்களுடைய தேவைகளை கேளுங்கள். அல்லாஹ் தாலா கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான்.
இன்னொரு முக்கியமான விஷயம், நாம் பார்க்கக்கூடிய சின்ன ஒரு திக்ர் அவ்வளோ பெரிய விஷயத்தை மாற்றக்கூடியதாக இருக்கும். ஆனால் இது அவ்வளோ பெரிய திக்ர், ஒரு மிகப்பெரிய திக்ர். இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதுனீங்க, அல்லாஹ் தாலா கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான்.